வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் எட்டாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் மூன்றில் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் மொழியை ஆள்வோம். இதுல கேட்க, கீழ்காணும் தலைப்பில் இரண்டு நிமிடம் பேசுக, சொல்ல கேட்டு எழுதுக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறுத்த குறிகளை பத்தி கொடுத்துருக்காங்க. அறுபத்தி நான்காவது பக்கத்துல நம்ம கிட்ட சில பயிற்சிகளுக்கான விடைகளை கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் தொடர்களில் உரிய இடங்களில் நிறுத்த குறிகளை இடுக. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். இங்கே வரவேண்டிய நிறுத்தக்குரியது பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். ஆகும் பக்கத்துல முற்றுப்புள்ளி. அடுத்தது இரண்டு, திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இங்கே திருக்குறள் அறம் காற்புள்ளி பொருள் காற்புள்ளி இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. கொண்டது பக்கத்துல முற்றுப்புள்ளி. அடுத்தது மூன்று, தமிழ்மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. இந்த இடத்துல எந்த நிறுத்தக்குறி வரும்? தமிழ்மொழி செம்மையானது அரைப்புள்ளி, வலிமையானது அரைப்புள்ளி, இளமையானது முற்றுப்புள்ளி. அடுத்தது நான்கு, கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். இதை எப்படி எழுத வேண்டும்? கபிலன் தன் தந்தையிடம் காற்புள்ளி, அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி இரட்டை மேற்கோள் குறிய போடணும். இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள எந்த வாக்கியம் அமையணும்னா இன்று மாலை விளையாட போகட்டுமா, இந்த வாக்கியம் அமைய வேண்டும். போகட்டுமா பக்கத்துல வினாக்குரிய இட வேண்டும். வினாக்குரிய இடணும். அதுக்கப்புறமா மேலே இரட்டை மேற்கோள் குறிய முடிக்கணும். முடிச்சிட்டு என்று கேட்டான், கேட்டான் பக்கத்துல முற்றுப்புள்ளியை இட வேண்டும். ஐந்து, திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. இதுல திருவிக்கா என்பது எதை குறிக்குதுன்னா திருவாரூர் விருதாசலம் கல்யாண சுந்தரனார். இந்த சொல்லின் சுருக்கத்தை தான் நாம திருவிக்கான்னு சுருக்கமா சொல்றோம். அப்படி சுருக்கமா சொல்லும்போது திரு பக்கத்துல முற்றுப்புள்ளி, வி பக்கத்துல முற்றுப்புள்ளி, க பக்கத்துல முற்றுப்புள்ளி இட வேண்டும். அதுக்கப்புறமா எழுதிய பெண்ணின் பெருமை, இதை நாம ஒற்றை மேற்கோள் குறிக்குள்ள எழுதிட்டு என்னும் நூல் புகழ் பெற்றது, புகழ் பெற்றது பக்கத்துல முற்றுப்புள்ளி. அடுத்தது பின்வரும் பத்தியில் உரிய இடங்களில் நிறுத்த குறிகளை இடுக. ஒரு பத்தி கொடுத்திருக்காங்க, உரிய இடத்துல நாம நிறுத்த குறிகளை இட வேண்டும். முயற்சி செய்யலாமா?
நான் நேரடியாக வந்து இதற்கான விடைகளை அந்தந்த இடத்துலயே கொடுத்துட்டு வரேன், நீங்க குறிச்சிக்கிட்டு வாங்க. நூல் பல கல். இந்த நூல் பல கல் என்ற வாக்கியத்தை இரட்டை மேற்கோள் குறிக்குள் எழுத வேண்டும். நூல் பல கல் என்பர் பெரியோர். பெரியோர் பக்கத்தில் முற்றுப்புள்ளி இட வேண்டும். அறிவை வளர்க்கும் நூல்கள் அனைத்தையும் நம்மால் விலை கொடுத்து வாங்க முடியுமா? ஒரு கேள்விக்குறி, அதாவது வினாக்குறி இட வேண்டும். முடியாது. அதன் அருகில் ஒரு முற்றுப்புள்ளி இட வேண்டும். நூலகங்கள் இக்குறையை நீக்க உதவுகின்றன. உதவுகின்றன பக்கத்துல ஒரு முற்றுப்புள்ளி இட வேண்டும். அடுத்தது, பல்வேறு துறைகளை சேர்ந்த அனைத்து நூல்களும் நிறைந்த இடம் நூலகமாகும். முற்றுப்புள்ளி அங்க அவங்களே கொடுத்திருக்காங்க. அடுத்தது, நூலகத்தின் வகைகளாவன. இங்கே ஒரு முக்காற்புள்ளியை இட வேண்டும். மைய நூலகம் காற்புள்ளி, மாவட்ட நூலகம் காற்புள்ளி, கிளை நூலகம் காற்புள்ளி, ஊர்ப்புற நூலகம் முற்றுப்புள்ளி. அடுத்தது, எனக்கு பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன். இந்த வாக்கியத்தை இரட்டை மேற்கோள் குறியுடன் எழுத வேண்டும் என்றார் நேரு. அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி அவங்களே கொடுத்துட்டாங்க. ஆகவே காற்புள்ளி கொடுக்கப்பட்டிருக்கு. நூலகத்தின் பயனறிவோம், இங்கே வியப்புக்குறி. அறிவு வளம் பெறுவோம், மீண்டும் வியப்புக்குறி. அடுத்தது, கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இங்க ஒரு விளம்பரம் தரப்பட்டிருக்கு. இந்த விளம்பரத்தை முழுமையாக படிக்க வேண்டும். படிச்சிட்டீங்கன்னா கீழே கேட்டிருக்கிற இந்த ஐந்து வினாக்களுக்கு மிக எளிமையாக பதிலளிக்கலாம். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? எந்த நாளை முன்னிட்டு புத்தக காட்சி நடத்தப்படுகிறது? எப்படி விடை எழுதலாம்? உலக புத்தக நாளை முன்னிட்டு புத்தக காட்சி நடத்தப்படுகிறது. கேள்விக்கேற்ற மாதிரி விடையை ஆரம்பித்து முடிக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கேட்கப்பட்டிருக்கு? புத்தக காட்சி எங்கு நடைபெறுகிறது? எப்படி விடை எழுதலாம்? புத்தக காட்சி ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெறுகிறது. இப்படி எழுதலாம். மூன்றாவது கேள்வி என்ன கேட்கப்பட்டிருக்கு? புத்தக காட்சி எத்தனை நாள்கள் நடைபெறுகிறது? ஏப்ரல் பதிமூணுல இருந்து இருபத்தி மூன்று முடிய அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்படின்னா பதினோரு நாட்கள் வருது இல்லையா? எப்படி எழுதலாம்? புத்தக காட்சி பதினோரு நாள்கள் நடைபெறுகிறது. அடுத்தது நான்காவது கேள்வி, புத்தக காட்சிக்கான நுழைவு கட்டணம் எவ்வளவு? அங்க என்ன தரப்பட்டிருக்கு? அனுமதி இலவசம்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? அப்ப கட்டணம் கிடையாது. எப்படி விடை எழுதலாம்? புத்தக காட்சிக்கு நுழைவு கட்டணம் இல்லை. ஐந்து, புத்தகம் வாங்குவோருக்கு வழங்கப்படும் சலுகை யாது? கேள்வியிலிருந்து இதற்கான பதிலை நாம ஆரம்பிக்கலாம். எப்படி எழுதலாம்? புத்தகம் வாங்குவோருக்கு வழங்கப்படும் சலுகை புத்தகத்தின் விலையிலிருந்து பத்து சதவீதம் கழிவு ஆகும். இப்படி விடை எழுதலாம். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக.
குறிப்புகளை அவங்க கொடுத்துட்டாங்க. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூலகம்னு கொடுத்துருக்காங்க. நூலகத்தை பத்தி கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. என்னென்ன குறிப்புகள் கொடுத்துருக்காங்கன்னா முன்னுரை, நூலகத்தின் தேவை, வகைகள், நூலகத்தில் உள்ளவை, படிக்கும் முறை, முடிவுரை. இந்த தலைப்புகளை பயன்படுத்தி நாம கட்டுரையை எழுத வேண்டும். முயற்சி செய்யலாமா? முதல்ல தலைப்பு எழுதிக்கலாம். நூலகம். அவங்க கொடுத்த தலைப்பையும் நாம வரிசைப்படுத்தி எழுதிக்கணும். அதாவது குறிப்பு கட்டம் போட்டு எழுதிக்கணும். முன்னுரை, நூலகத்தின் தேவை, வகைகள், நூலகத்தில் உள்ளவை, படிக்கும் முறை, முடிவுரை. இப்படி எழுதிட்டோமா? அடுத்தது முதல் தலைப்பு என்ன? முன்னுரை. நூல்களே மனிதர்களை அறிவின் உச்சிக்கு கொண்டு செல்கின்றன. அந்த நூல்கள் கொட்டி கிடக்கும் இடமே நூலகமாகும். முன்பு அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இருந்த நூலகங்கள் இன்று பள்ளிகள் தோறும், கல்லூரிகள் தோறும், கிராமங்கள் தோறும், நகரங்கள் தோறும் என எங்கு சென்றாலும் காணப்படுகின்றன. நூலகங்கள் சிந்தனையை விரிவுபடுத்தும் இடமாகவும், கல்வி வழங்கும் இடமாகவும், பொது அறிவு மையமாகவும் விளங்குகின்றன. அடுத்த தலைப்பு நூலகத்தின் தேவை. எல்லோராலும் எல்லா நூல்களையும் பணம் கொடுத்து வாங்கி படிக்க இயலாது. வாங்க முடியாது என்பதற்காக படிக்காமலும் இருக்க முடியாது. ஆக இங்கே கற்றலுக்கும் கற்பவருக்கும் இடையே ஒரு பாலம் தேவைப்படுகிறது. அந்த பாலமாக நிற்பவைகள் தான் நூலகங்கள். தேடி படிப்பது சால சிறந்தது எனலாம். நூலகத்திற்கு சென்று நமக்கு தேவையான நூல்களை தேடி ஆய்ந்து படிக்கும்போது நமது ஐயங்கள் நீங்கும். மாணவர்களுக்கு மட்டுமா நூலகங்கள் துணை புரிகின்றன? ஓய்வு பெற்ற முதியோர்கள், தொழிலாளர்கள், இல்லத்தரசிகள் என அனைவருக்குமான இன்றியமையாத தேவையாக நூலகங்கள் மாறி வருகின்றன. அடுத்த தலைப்பு நூலகத்தின் வகைகள். பயன்பாட்டை அடிப்படையாக கொண்டு நூலகங்கள் பல வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. பள்ளி நூலகங்கள், கல்லூரி நூலகங்கள், பல்கலைக்கழக நூலகங்கள், பொது நூலகங்கள், தேசிய நூலகங்கள், சிறப்பு நூலகங்கள், தனியார் நூலகங்கள் என வரிசைப்படுத்திக் கொண்டே செல்லலாம். அடுத்த தலைப்பு நூலகத்தில் உள்ளவை. நூலகத்திற்கு சென்றால் அங்கே பல வகையான நூல்களை காணலாம். பாடநூல்கள், கதை நூல்கள், கவிதை நூல்கள், வரலாற்று நூல்கள், அறிவியல் நூல்கள், சட்டம் சார்ந்த நூல்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், தொழில்நுட்ப இதழ்கள், தினசரிகள், செய்தித்தாள்கள், ஆய்வுக் கட்டுரைகள், அகராதிகள், கலைக்களஞ்சியங்கள், இணைய நூல்கள் போன்றவைகள் காணப்படுகின்றன. இவைகளை சிறப்புற கையாள்வதற்கு நூல்களின் பட்டியல்களும் படிக்கும் அறைகளும் நூலகத்தில் காணப்படுகின்றன. அடுத்த தலைப்பு படிக்கும் முறை. மற்றவர்களுக்கு இடையூறு தராமல் அமைதியாக படிக்க வேண்டும். படிக்கும் போதே தேவையான குறிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளிச்சம், காற்றோட்டம் உள்ள இடங்களில் அமர்ந்து படிக்க வேண்டும். நூலக நேரத்தை மனதில் கொண்டு நமது வாசிப்பை அதற்கேற்ப அமைத்துக் கொள்ள வேண்டும். நூல்களை சேதப்படுத்தாமல் படிக்க வேண்டும். நூல்களில் எழுதுவதையும் அடிக்கோடிடுவதையும் தவிர்க்க வேண்டும். படித்து முடித்த பிறகு சரியான இடத்தில் வைக்க வேண்டும். அடுத்தது கடைசி தலைப்பு முடிவுரை.
எனக்கு பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன் என்று கூறுகிறார் நேரு. அறிவு தேடல் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் தாய் போன்று விளங்குவது நூலகம். இன்றைய உலகில் மின் நூல்களும் இணைய நூல்களும் வகை வகையாக உலா வந்தாலும் நாம் கைகளால் எடுத்து தொட்டு பார்த்து படிக்கும் நூல்களுக்கு மற்ற நூல்கள் இணையாகாது என்பது உண்மை. அறிஞர் அண்ணா கூறியது போல வீட்டிற்கோர் புத்தக சாலை அமைக்க வேண்டும். வீட்டில் மற்ற பொருட்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோமோ அதே போல் நூல்களுக்கும் முக்கியத்துவம் தந்து ஒரு சிறிய நூலகத்தை உருவாக்கி நாமும் வாசித்து மற்றவர்களையும் வாசிக்க பழக்க வேண்டும். நம் வீட்டிற்கு வரும் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் நம் வீட்டை விட்டு செல்லும் போது நாமும் நமது வீட்டில் ஒரு நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செல்ல வேண்டும். நூலகத்தின் பயனறிவோம், அறிவு வளம் பெறுவோம். அடுத்தது மொழியோடு விளையாடு. கீழ்காணும் வினாக்களுக்கு விடைகளை கட்டத்தில் நிரப்புக. வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்களை எடுத்து எழுதுக. எழுத்துக்களை முறைப்படுத்தி கல்வி பற்றிய பழமொழியை கண்டறிக. முதல்ல நாம கேட்கப்பட்டிருக்கிற கேள்விக்கான விடையை எழுதலாம். அதுக்கப்புறம் படிப்படியா மற்றதை எழுதலாம். முதல் கேள்வி என்ன கேட்கப்பட்டிருக்கு? ஒன்று, திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் டேஷ். திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் ஆலங்குடி. இரண்டு, அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது டேஷ். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. மூன்று, அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல் டேஷ். அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல் அறிவு. நான்கு, இயற்கை டேஷ் எனப்படுவது பெரிய புராணம். இயற்கை அன்பு எனப்படுவது பெரிய புராணம். ஐந்து, ஏட்டுக்கல்வியுடன் டேஷ் கல்வியும் பயில வேண்டும். ஏட்டுக்கல்வியுடன் இயற்கை கல்வியும் பயில வேண்டும். ஆறு, திருவிக்கா எழுதிய நூல்களில் ஒன்று டேஷ். திருவிக்கா எழுதிய நூல்களில் ஒன்று பொதுமை வேட்டல். ஏழு, தமிழ் டேஷ் திருவிக்கா. தமிழ் தென்றல் திருவிக்கா. இப்ப இந்த விடைகளை நாம இந்த கட்டங்கள்ல எடுத்து எழுதணும். எழுதிட்டு வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்களை மட்டும் எடுத்து இங்க எழுதணும். வட்டத்துல எந்தெந்த எழுத்துக்கள் சிக்கியிருக்கு? ஆ இருக்கு, இல் இருக்கு, ரி இருக்கு, அ இருக்கு, இர் இருக்கு, வே இருக்கு, ர இருக்கு. இந்த எழுத்துக்கள் எல்லாம் வரிசை மாறி தான் இருக்கு. பொருள் புரியும்படியா இல்லை. நாம முறைப்படுத்தி இதுல இருக்கிற பழமொழியை கண்டுபிடிக்கணும். அப்படி பார்த்தோம்னா இங்கே ஒளிந்திருக்கிற பழமொழி எது? அறிவே ஆற்றல். மாணவர்களே, இன்று நாம் மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.